தென்காசி மாவட்டம் கடையநல்லூரில் அதிமுக சார்பில் தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டம் நடைபெற்றது. தென்காசி நாடாளுமன்ற தொகுதி அதிமுக கூட்டணி வேட்பாளர் கிருஷ்ணசாமி பொதுக்கூட்டத்தில் பங்கேற்று உரையாற்றினார். அப்பொழுது பேசிய அவர், தான் வெற்றி பெற்றால் தென்காசியில் நடைபெறும் கனிமவள கொள்ளையை தடுத்து நிறுத்துவதாக உறுதியளித்தார். மேலும் அப்பகுதி மக்களுக்கு வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தி தருவதாகவும் வாக்குறுதி தந்தார்.
இந்த மூன்றாண்டில் அவர்கள் கொடுத்த ஏதாவது ஒரு வாக்குறுதியை முழுமையாக நிறைவேற்றி இருக்கிறார்கள் என்று மட்டும் நீங்கள் சொல்லுங்க. நிறைவேற்றிருக்கிறார்களாமா? ஏதாவது ஒரு வாக்குறுதி நிறைவேற்றப்பட்டிருக்கிறதா? நிறைவேற்றப்பட்டிருக்கிறதா இல்லையா? நிறைவேற்றப்படல. அனைத்து வாக்காளர் பெருமக்களுக்கும் பொதுநல விரும்பிகளுக்கும் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன், வெற்றி பெற்ற நாங்கள் வெற்றி பெற்ற உடனேயே கனிம வள கொள்ளை முற்றாக நிறுத்தப்படும் என்று இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அது எப்படி நிறுத்தப்படும் என்பதெல்லாம் அங்கே அதற்கு பிறகு வந்து பார்ப்போம். எங்களுக்கு தேவையானது தொழில். எங்களுக்கு வேலையை கொடுத்துரு, நாங்க சம்பாதிச்சுக்கிறோம், ஐநூறோ ஆயிரமோ சம்பாதிச்சுக்கிறோம். அதுதானே உங்களுடைய கோரிக்கை, அதுதானே கோரிக்கை. அந்த கோரிக்கை நிறைவேற்றணும்னா நீங்க வந்து இரட்டை இலை சின்னத்துக்கு வாக்களித்து வெற்றி பெற. அதுதான் வந்து நான்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.